om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் பழனி முருகன் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்ந்து சந்தோஷப்படும்படியும் சிரிக்கும்படியும் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். காலம் கொடுக்கும் அழைப்பிதழை நீ ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டால்தானே இனி உன் வாழ்க்கை தழைத்து செழித்து வளர்ந்து ஓங்கி நிற்கும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லதாய் நடக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை பயணத்தில் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. எதற்கெடுத்தாலும் எல்லாவற்றிற்குமே ஏன் இப்படி நடந்தது, எதனால் நடந்தது, எதற்காக நடந்தது, யார் காரணம் என காரணங்களை தேடிக்கொண்டே இருக்காதே. வாழ்க்கை என்பது ஒரு நீர்க்குமிழி போலதானே. அந்த நீர்க்குமிழி மறைவதற்குள்ளாகவே வாழ்க்கையை கடந்து வந்துவிட வேண்டும். எல்லா விஷயமும் ஏன் நடக்கிறது என யோசனை செய்து கொண்டே இருக்காமல் நடப்பதை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நன்மையாகவே இருக்கும் என நினைக்க பழகு. காலம் என்பது உன்னை கோலத்தோடு வாழவும் வைக்கும், வீழவும் வைக்கும். காலத்திற்கும் நேரத்திற்கும் ஏற்றாற்போல எல்லா விஷயங்களிலும் சரியாய் முடிவெடுத்து உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தாலே தோற்று போக மாட்டாய். காலம் அறியாவிட்டால் காலத்தையும் நேரத்தையும் புரிந்து கொண்டு சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல நடக்கவில்லையானால் மனிதனுக்கு சோதனைகள் வீதிக்கு வந்து விட்டுவிடும். நீயும் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை புரிந்து அனுசரித்து நடந்து கொள் என் செல்வமே. கோலெடுத்து நிற்பதால் நான் வேலன் என்கிறாயா, அல்லது வேலெடுத்து நிற்பதால் வேலன் என்கிறாயா? எனது அன்பு பிள்ளையே, இந்த வேலென்பது உனக்கு வெற்றிகளை தரப்போகும் வேல்தான். நான் இப்போது உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேனே, அது 100% நிச்சயம் பலித்தே தீரும். கண்ணீருக்கு சொந்தமாக இருந்த உன் வாழ்க்கையை, கவலையால் துயர் கொண்டு மூடியிருக்கும் உன் வாழ்க்கையில் நான் துயரை துடைத்து உனக்கான விஷயங்களை சரி செய்ய வந்துள்ளேன். உன் வாழ்க்கை மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் மாற்றத்தை கொடுத்து உனக்கான பொற்காலத்தை அமைத்து தரப்போகிறேன். கலங்காதே என் செல்வமே. கவலைகள் உன்னை காட்டாறு போல அடித்துச் சென்றாலும் நானே உன் கவலைகளை மாற்றி உனக்கான சந்தோஷத்தை தருவேன். கவனம் சிதறாமல் இருந்து கொள். உனக்கான புது பாதையை நீ புத்துணர்ச்சியோடு வாழும்படி உனக்கான புது விடியலையும் நான் புலரச் செய்வேன். இனி நிச்சயமாய் உன் வாழ்வில் நீ உயரத்தை அடைவாய். யாமிருக்க பயமேன்? கல்லாய் இருந்து கொண்டு கற்சிலையாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என நீ நினைக்காதே. உன் கண்ணீரையும் உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டுதான் துன்பத்தின் வடிவத்தை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்க நான் தயாராகிவிட்டேன். உன் மனம் எதை யோசிக்கிறதோ நீ அதுவாகவே மாறிவிடுகிறாய். அதனால்தான் மனதில் எப்போதும் நல்லதையே நினை என நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உரலில் அகப்பட்டது உலக்கைக்கு தப்புமா என கேள்விப்பட்டிருக்கிறாயா?
அதே போல்தான் மனித வாழ்க்கையை வாழ ஆரம்பித்த பிறகு துன்பங்களையும் துயரங்களையும் எப்படி நீ தாண்டி வராமல் இருக்க முடியும்? எல்லாவற்றையும் நீ கடந்து வந்தால்தான் இந்த உலகில் வெற்றி பெற்று வாழ்வாய். உன் வாழ்க்கைக்கான கோலம் மாறிப்போகிறதே என நினைக்காதே. உன் மன போராட்டத்திற்கான விடையை உன் அப்பன் முருகன் நான் கொடுக்கிறேன். யார் உன்னை ஒதுக்கி வைத்தாலும் உனக்கான நிழலாய் உன்னுடனேயே துணையாய் நான் இருப்பேன். என் அருளால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என் செல்வமே. உன் நிலைமையை புரியாமல் உன்னை வார்த்தையால் வதைக்கும் கூட்டம்தான் இங்கு அதிகம். நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். உன் விழி மூடாது என்ன நடக்கப் போகிறது என நித்தமும் இரவில் நீ கலங்குவதும் மனம் குழம்பி தவிப்பதும் எனக்கு தெரியும். உன்னுடைய அத்தனை கவலைகளுக்கும் உன்னுடைய அத்தனை வேதனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய்தான் நான் இருக்கப் போகிறேன். உன் நிலையை சரியாக புரிந்து கொண்ட நான் இப்போது நல்ல நிலைக்கு உன்னை கொண்டு வரப்போகிறேன். உனக்கான நல்ல நேரம் நெருங்கிவிட்டது என் செல்வமே. அதனால்தானே இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன் மனம் இன்பத்தில் துவளும்படி செய்ய போகிறேன். மனம் போன போக்கில் நீ வாழ முடியாது. ஆனால் என் அருளால் நீ இனிமேல் கவலைப்படாத அளவிற்கு எல்லா விஷயங்களையும் நல்லதாய் நடத்தி வைக்கப் போகிறேன். நீ துவண்டு போகும் நேரத்தில் யாரும் இல்லையே என மட்டும் நினைத்து விடாதே. உனக்காக நான் தோள் கொடுத்து துணை நிற்பேன். என் கடைக்கன் பார்வை எப்போதும் உன்னை நோக்கி இருக்கும்போது எந்த துயர் எப்படி உன்னை வந்து சேரும்? துன்பங்களே உன்னை அணுகாத அளவிற்கு பல அற்புதங்களை நான் நடத்தி முடிக்கிறேன். இனிதான காலங்கள் எதிர்நோக்கி வந்தாலும் இமை கூட மூடாத அளவிற்கு துன்பங்கள் உன்னை துரத்தி அடித்த காலங்களெல்லாம் விலகப் போகிறது. ஆம் என் செல்வமே, இனிதான காலங்களும் இனிமையான சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையும் இப்போது உன் வாழ்வில் வரப்போகிறதல்லவா? கலங்காதே. எல்லா உறவுகளும் இப்போது உன்னை தேடி வரும் நேரம் கைகூடி வந்துவிட்டது. நீ நலமோடு வாழப்போகிறாய். என் அருள் எப்போதும் உனக்கு இருக்கிறது என் செல்வமே. உன் மனதில் மற்றவர்கள் மீது உள்ள குற்றம் குறைகளையே அதிகமாக யோசித்து பார்க்காதே. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மாதிரிதான் இருப்பார்கள். எல்லா மனிதர்களுக்குள்ளும் குற்றங்களும் குறைகளும் இருக்கத்தான் செய்யும். நீ மற்றவர்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் அவர்கள் செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய தவறுகளையும் பற்றி யோசித்து கொண்டே இருக்க வேண்டுமென எந்த அவசியமும் இல்லை அல்லவா? மனிதர்களுடைய கைகளில் எல்லா விரல்களும் ஒன்று போலவா இருக்கிறது? அதே போல்தான் இங்கு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களின் குணங்களும் மாறுதலுக்கு உரியது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செயல்களுடனும் ஒவ்வொரு யோசனைகளுடனும் ஒவ்வொரு நிதானத்துடனும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களுடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நீ உன்னுடைய ஞானத்தின் மூலமாக உன் வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்க போகிறாய். உனக்கான நல்ல புத்தியை கொடுத்த உன் அப்பன் முருகன் நீ நன்றாய் வாழ்வதற்கும் வழி தரப்போகிறேன். இனிமேல் எல்லாமே உனக்கு நல்லதாக தான் நடக்கும். நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன் என வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்துகிறதா?
நான் உன்னை விடமாட்டேன் என என்னதான் உனக்கு துன்பத்தை கொடுத்தாலும் இந்த வாழ்க்கையவே எதிர்நீச்சல் போட்டு நீ வாழத்தான் போகிறாய். ஏன்தான் இப்படி நடக்கிறதோ என கவலை கொள்ளாதே. காலத்தின் போக்கு புரியவில்லையே என மனம் வேதனைப்படாதே. எல்லா உனது கவலைகளையும் காற்றோடு காற்றாய் மறையச் செய்து தூசி போல நான் துரத்தி விடுவேன் என் செல்வமே. புன்னகைக்கும் உன் மனதிற்கு கூடிய சீக்கிரம் நல்ல ஆறுதல் கிடைக்கத்தான் போகிறது. மனம் கலங்காமல் தைரியமாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. நீ சந்திக்கக்கூடிய காலமும் நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் கடுமையாக இருக்கிறதே என யோசிக்க வேண்டாம். கடுமையான காலம்தான் போராட்ட எண்ணங்களை கொண்டு வரும். ஆசைகள் முடங்கினாலும் ஆதரவின்றி நின்றாலும் அன்னை போல உன்னை அரவணைத்து காப்பாற்ற உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன். நீ எந்த சூழலிலும் வருத்தப்படவே கூடாது என் செல்வமே. நீ எதிர்வினை புரியாத வரையிலும் எல்லா விஷயங்களும் சக்தியற்றவைதான். ஏதாவது ஒரு விஷயம் தவறாய் நடக்கிறது என்றால் உடனே அதற்காக பயப்பட்டு ஐயோ நான் என்ன செய்வேன் என பதறிப்போய் நீ ஏதாவது செய்யும் போதுதான் அது தவறானதாக மாறிவிடுகிறது. அதற்கு பதிலாக ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு பிடிக்காததாகவோ சரியில்லாததாகவோ உனக்கு விரும்பாததாகவோ நடந்துவிட்டால் அதற்கு எந்த எதிர்வினையும் செய்யாமல் அப்பா முருகா இதை எனக்கு சரி செய் என என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்து விடு. நீ எதற்கும் எதிர்வினை புரியும் வரை அது சக்தியற்ற விஷயங்கள்தான். நீயாகவே அதை பற்றி யோசித்து சிந்தித்து கவலைப்பட்டு கெட்ட விஷயங்களுக்கு சக்தியை கொடுத்து விடாதே என் செல்வமே. நான் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தவன் என நீயே சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு உன்னை முதலில் மதிக்க கற்றுக்கொள். ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ நினைக்கும் உனக்கு எல்லா வகையிலும் உன் அப்பன் murugan நான் துணை நிற்பேன். ஒரு புத்திசாலிக்கு ஒருபோதும் எல்லாம் தெரியும் என சொல்லவே மாட்டான். ஆனால் ஒரு முட்டாள் மட்டும்தான் தனக்கு எல்லாமே தெரியும் என எல்லாரிடமும் போய் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பான். மற்றவர்கள் செய்யும் தவறுகளையும் அறியாமையால் நிகழும் விஷயங்களையும் பெரிதுபடுத்தாதே. உனக்கு எல்லாமே நல்லது நடக்க நான் துணை இருப்பேன்.